Rameshwaram மீனவர்கள் இன்று தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்ததால் அங்கு பதற்றம் நிலவி வருகிறது. கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் மதன் கிடம் கேட்டு பெறலாம். மதன், தீக்குளிப்பு போராட்டம் நடத்தப்போவோம் என தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் அங்கு குவிக்கப்பட்டுள்ள போலீசாருடைய பாதுகாப்பு நடவடிக்கைகள் என்னென்ன, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது rameshwaram மீனவர்கள் இன்று தீக்குளிப்பு போராட்டத்தில் ஈடுபட உள்ள நிலையில் முன்னேற்பாடு நடவடிக்கையாக அரசு சார்பில் மீனவர்களின் போராட்டத்தை தடுப்பதற்காக தீயணைப்பு வாகனம் மற்றும் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தங்கச்சி மடத்தில் குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக rameshwaram மீன்பிடி துறைமுகத்திலிருந்து பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு சென்றனர். முப்பத்தி இரண்டு மீனவர்களையும் ஐந்து விசைப்படகையும் இலங்கை கடற்படை சிறைபிடித்தது. மேலும் அவர்களை சிறைபிடித்த மீனவர்களை இலங்கை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு மீனவர்கள் சிறையில் உள்ளனர். மீனவர்களின் பிரதான கோரிக்கை இலங்கை சிறையில் உள்ள தமிழக மீனவர்கள் அனைவரையுமே நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும், இலங்கை சிறையில் உள்ள விசைப்படகுகளை மீட்டுக் கொடுக்க வேண்டும், நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டுள்ள கச்சத்தீவு பேச்சுவார்த்தையை மத்திய அரசு இருநாட்டு அரசையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், கச்சத்தீவு பகுதியில் பாரம்பரியமாக மீன்பிடிக்க வழிவகை செய்து தர வேண்டும் என்ற பிரதான கோரிக்கையை முன்வைத்து முதல் நாள் உண்ணாவிரத போராட்டமும், இரண்டாவது நாள் காத்திருப்பு போராட்டமும், மூன்றாவது நாளாக கஞ்சி தொட்டி திறப்பு போராட்டமும், நான்காவது நாளாக நேற்று திருவோடு ஏந்தி பிச்சை எடுக்கும் போராட்டத்தில் மீனவர்கள் ஈடுபட்ட நிலையில் இன்று அதனைத் தொடர்ந்து ஐந்தாவது நாளாக உயிரை மாய்த்து கொள்ளும் தீக்குளிக்கும் போராட்டத்தில் ஈடுபட போவதாக மீனவர்கள் அறிவிப்பு வெளியிட்டிருந்தனர். தற்போது போராட்ட பந்தலில் மீனவர்கள் ஒன்று கூடி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது தங்கச்சிமடம் மீனவர் போராட்ட பந்தலில் பந்தலுக்கு அருகாமையில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக தற்போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீயணைப்புத்துறை அதிகாரிகள் தீயணைப்பு வாகனம் மற்றும் தீயணைப்பு சிலிண்டர் கருவிகளை முன்னெச்சரிக்கையாக தயார் நிலையில் வைத்துள்ளனர். அசம்பாவிதங்கள் ஏதும் நடைபெறாமல் இருப்பதற்காக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளது. ராம்குமார்.
மதன், தகவலுக்கு நன்றி.